வணக்கம். அரசியலில் தலைவர்கள் பல வகை உண்டு. காமனா ஒரு கட்சி தலைவர் தலைவர் என்று பேசக்கூடியவங்க இருப்பாங்க. ஆளுமையா இருக்கிறவங்க ஆளுமை தலைவர்கள் என்று சொல்லுவாங்க. அதாவது அனைத்தும் அறிந்தவர்களாக இருக்கணும். ஒரு கட்சிக்கும் தலைவராக இருக்கணும். மக்களுடைய பிரச்சனை தெரியணும். அவங்க சொன்னா அந்த கட்சிக்காரங்க கேட்கணும். மக்களை கவரக்கூடிய பேச்சு திறமை, முகக்கவர்ச்சி, அதாவது கரஸ்மாட்டிக்னு சொல்லுவாங்க, அது இருக்கணும். இவைகள் அனைத்தும் இருந்து நிர்வாகிகளை கட்டுப்படுத்த தெரியணும். வரலாறுகள் பேசணும். புராணம், இதிகாசம் என்று நடந்து முடிந்த, நடக்கின்ற, நடக்கப் போகின்ற அத்தனை விஷயங்களும் பேசணும். அந்த பேச்சு தெளிவாக மக்களுக்கு புரியணும். ஒரு டைம் கூட எவ்வளவு நேரம் பேசினாலும் மக்கள் ஆர்வமாக கவனிக்கணும். அப்படி மைன்யூட்டான ஒரு அரசியலை செய்து அத்தனை விஷயத்தில் வெற்றி காண்டு தன்னை தலைவராக நிரூபிக்கிறவர்கள் தான் ஆளுமை தலைவர்களாக பார்க்கப்படுகிறார்கள். அப்படி தமிழ்நாட்டு அரசியலில் பெரிய பெரிய தலைவர்கள் உண்டு. சுதந்திர இந்தியாவுக்கு முன்பு இருந்து சுதந்திர இந்தியாவுக்கு பின்பு தமிழ்நாட்டில் முதல்ல ஆளுமை தலைவராக, மக்களோட கரஸ்மாட்டிக் தலைவராக அரசியலில் அவரை தேடி போனால் தான் நம்ம ஜெயிக்க முடியும், குறிப்பிட்ட சதவிகித வாக்கு வங்கியை பெற முடியும், ஆட்சியை நிரு நிரூபிக்க முடியும், தமிழ்நாட்டில் நிலைநிறுத்த முடியுங்கிற நிலைமையை நீதி கட்சிக்கு எதிராக காங்கிரஸ் ஒரு பெரும் ஆளுமை தலைவரை தேடி போனது. அதுதான் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். முதன் முதலில் தமிழ்நாட்டில் மக்கள் ஆதரவு பெற்ற ஆளுமை தலைவராக உருவானவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். சத்தியமூர்த்தி காங்கிரஸ் தலைவர், காமராஜர், அதே போன்று அப்போது இருந்த ராஜாஜி அவர்கள் போன்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் முத்துராமலிங்க தேவர் ஆதரவு இருந்தால்தான் வெற்றி பெற முடியும், ஆட்சி அமைக்கக்கூடிய முடியும் என்ற சூழ்நிலையில், நீதி கட்சியை தோற்கடிக்க முடியும் என்ற சூழ்நிலையில் அவருக்கு நீங்க தேர்தலில் நின்னுங்க ராஜாக்களை எதிர்த்து அப்படின்னு சொல்லி அதே மாதிரி பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னு அனுமதியை கொடுத்து தமிழ்நாட்டு அரசியலில் முதல் ஒரு ஆளுமை தலைவராக தன்னை நிரூபிச்சவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். அந்த வரலாறுகளை படிச்சவங்களுக்கு தெரியும். அதன் பிறகு காமராஜரும் ஒரு ஆளுமை தலைவராக முதலமைச்சர் ஆனார். காங்கிரஸ் கட்சியில இருந்தார். மக்களுக்கு சில சேவைகள் செய்தார். ஒரு ஆளுமைங்கிற தலைவராக இருந்தார். அதே போன்று ராஜாஜி இருந்தார். அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மையார் இதுவரைக்கும் ஒரு ஆளுமை தலைவராக இருக்கிறாங்க. அப்போ இப்போ ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறாங்கன்னா ஒரு ஜெயிச்சு காட்டிட்டார், வெற்றி பெற்று காட்டிட்டார். ஆனா மக்கள் மனதில் இன்னும் ஒரு மனதில் போய் சேரணும்ல, அது என்னங்கிறது இன்னும் போக போகத்தான் அவரை பத்தி தெரியும். அப்படி வந்த தலைவர்கள், அதாவது நான் சொல்றது எக்ஸ்ட்ரீம் ஆளுமை தலைவர்களாக அவங்க இருந்துட்டாங்க. எந்த சூழ்நிலையிலும் அவங்க ஆளுமையை கேள்விக்குறியா பார்க்க முடியாது, அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட இடத்துல பசும்பொன் முத்துராமலிங்க தேவரில் ஆரம்பிச்சு கடைசியாக இருந்த ஜெயலலிதா அம்மையார் வரைக்கும் ஒரு லிஸ்ட் நான் சொல்லிட்டேன், ஆளுமை தலைவர்கள் யாரு என்ன அப்படின்னு சொல்லி. இப்போது இருக்கிற தமிழ்நாட்டு அரசியலில ஒரு ஆளுமை தலைவராக தன்னை ஓரளவு நிரூபிச்சுட்டு வர்றவர் அண்ணாமலை அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை. எப்படி? ஏன்னா பிஜேபியோட எதிர்ப்பு உள்ளவங்க இதை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனா ஒரு பொதுவான அரசியல் பார்வையாளரா இது சொல்றது கரெக்டா சரியா அப்படின்னு ஒரு நேர்மையா இந்த வீடியோவை அணுகி பார்த்தாங்கன்னா உண்மை புரியும். என்னன்னா, திரு அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாடு அரசியலுக்கு வருவதற்கு முன்பு பாரதிய ஜனதா கட்சி கையை உண்டாது காலை உண்டாது, நோட்டாவுக்கு கீழே இருக்கிற கட்சி, இது எப்படி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும், இது எப்படி வாக்கு சதவீதத்தை உயர்த்தும் அப்படிங்கிற பெரிய எதிர்ப்புகள், மிகப்பெரிய எதிர்ப்பு பாரதிய ஜனதாவுக்கு உருவாக்கப்பட்டது. இரண்டு சதவீதம் மூன்று சதவீதம் இந்த அளவிற்குள்ளதான் இருந்தது. அது மரியாதைக்குரிய முன்னாள் ஆளுநர் Tamilisai soundarajan அம்மா அவங்க தலைமையில இருந்தப்பெல்லாம் ரொம்ப கேலி கிண்டல்னு சொல்லி அந்த கட்சி ரொம்ப விமர்சனத்துக்கு உள்ளானது மக்களிடம். அது திராவிடத்துக்கு எதிரான கட்சி தான், அது உண்மை. அதை அழுத்தமாக பரப்புனாங்க திமுக போன்ற கட்சிகள் எல்லாம். அப்படிப்பட்ட சூழல் அண்ணாமலை அவர்கள் வருவதற்கு முன் கிபி கிமு அப்படின்ற மாதிரி பிரிக்கலாம். அண்ணாமலை தமிழ்நாடு அரசியலுக்கு வருவதற்கு முன்பு பிஜேபி தலைவராக தமிழ்நாடு தலைவராக வருவதற்கு முன்பு, அண்ணாமலை அரசியலுக்கு வருவதற்கு தமிழ்நாடு தலைவராக பிஜேபிக்கு வருவதற்கு பின்பு என்று பிரிக்கலாம். அப்படி இருந்த காலகட்டத்தில் அவர் ஒரு எப்படி வாக்கு சதவீதம், இப்போ எம்பி தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது சதவீதம் அந்த கூட்டணி கட்சியை எடுத்துருச்சு. அந்த கூட்டணியை கொண்டு வந்தார் பாருங்க, பாட்டாளி மக்கள் கட்சி, டிடிவி தினகரனுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், ஓபிஎஸோட ஆதரவு அதிமுக, ஜான் பாண்டியன் அவர்கள், அதே போன்று சண்முகம் ஐயா அவர், அப்புறம் பாரிவேந்தர், இவங்கெல்லாம் பெரிய ஒரு செல்வாக்கு மிக்கவர்கள். இவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து நம்ம தேவநாதன் அவர் இருந்தார், அவர் ஒரு பெரிய சமுதாய தலைவர். ஸோ இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து அப்புறம் சரத்குமார் அவர்களே க கட்சியில உள்ள கொண்டு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை என்ன பண்ணார்னா, இந்த ஒரு கூட்டணியை வேற யாராலையுமே பண்ண முடியாது. ஏன்னா ஆளுக்கு ஒரு பக்கம் இழுத்துட்டு போவாங்க, அவர் சொன்னதை கேட்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் இருக்கக்கூடிய தலைவர்கள். Anmbumani ramadas இருக்காருன்னா அவர் பாட்டாளி மக்கள் கட்சி, அவருக்கு பெரும் சமூக சப்போர்ட்டு, அதே மாதிரி ஒரு ஒரு குறிப்பிட்ட வாக்கு வங்கி இருக்கு. இங்கிட்டு டிடிவி தினகரன் ஒரு தலைவர், அவர் கட்சி தென் மாவட்டங்களில் செல்வாக்கு மிக்க கட்சியா இருக்கு, ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வச்சிருக்காரு. ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து பிரிந்து வந்தாலும் அதிமுக ஆதரவு வாக்காளர்கள் வாக்காளர் தலைவராக அவர் ஒரு பக்கம் இருக்கிறார். பாரி வந்து மிகப்பெரிய புகழ்ல உள்ளவர். சண்முகம் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே அவர் வந்து தனிப்பட்ட அந்த பகுதிகளில் தனிப்பட்ட செல்வாக்கு உள்ளவர், ஒரு கரஸ்மாட்டிக் வேட்பாளர் அவர். ஜான் பாண்டியன் அவர் சொல்ல தேவையில்லை, தென் மாவட்டத்தில் தேவேந்திர குல வேளாளர்களுடைய ஆதரவு உள்ள ஒரு தலைவர். இப்படிப்பட்ட சூழல்ல இத்தனை பேரையும் ஒருங்கிணைச்சு அந்த பாரதிய ஜனதா கூட்டணியை உருவாக்குனார் பாருங்க. திமுக அண்ட் பிஜேபி கூட்டணி அப்படின்னு உருவாக்கி ஏடிஎம்கேயும் ரெண்டாவது மூணாவது இடத்துக்கு, சில இடங்களில் நாலாவது இடத்துக்கு தள்ளி, நாம் தமிழர் அது நாலாவது இடம், ஏடிஎம்கேக்கு நாம் தமிழருக்கு தான் அங்கே போட்டி வந்துச்சு. அந்த எம்பி தேர்தலில் உருவாக்கி ஒரு பத்தொன்பது சதவீதம் திமுகவுக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்துச்சுல. ஒரு பனிரெண்டு தொகுதி பனிரெண்டு தொகுதியில வெற்றியை நெருங்கின கட்சியா இருந்தது பாரதிய ஜனதா கூட்டணி. அதுல ஏடிஎம்கேயை தூக்கி சாப்பிட்டு போயிடுச்சு. ஏடிஎம்கே வந்து பன்னெண்டு தொகுதியில மூணாவது இடம், ஏழு தொகுதியிலே டெபாசிட் இழந்தது. அப்ப இரண்டாவது பெரிய கட்சியாக திமுகவுக்கு அடுத்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி தான் அப்படிங்கிறத உருவாக்குனார்ல. அப்போ பிஜேபி தலைமையில தான் அது நடந்தது. அப்போ அந்த தலைவர்களை கட்டமைச்சு ஒரு கூட்டணியை உருவாக்கி ஒரு தேர்தலை சந்திச்சு முடிச்சு இரண்டு சதவீதம் மூன்று சதவீதம் பாரதிய ஜனதா கட்சி கையை உண்டாது காலை உண்டாது, அது நோட்டாவுக்கு கீழே இருக்குங்கிற விமர்சனத்தையெல்லாம் தாண்டி டக்குனு ஒரு பத்தொன்பது சதவீதம் நாங்கள் நெருங்கி வந்துட்டோம் திமுகவை, இன்னொரு அஞ்சு ஆறு சதவீதம்னா திமுக கூட ஈக்குவல் ஆயிடும். அப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சாதிச்சார்ல, அது அவருடைய மிகப்பெரிய ஆளுமை. ஆளுமை தலைவருங்கிறத அங்க ப்ரூவ் பண்ணிட்டார். அதுவும் குறிப்பிட்ட வயசு அண்ணா அவருக்கு நாற்பது வயசு கூட ஆளுன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பேச்சை கவனிக்க வச்சார் மீடியாக்களையும் மக்களையும். என்ன பேசுறாரு, பொய்யெல்லாம் பேசல, அவர் அதிகாரியா இருந்தவர், படித்தவர், வரலாறுகளை கரெக்டா பேசுறாரு. குறிப்பா முத்துராமலிங்க தேவர் வரலாறு எடுத்துலாம் அவர் பேசியிருப்பார். அண்ணாவுக்கும் அவருக்கு நடந்தது, அப்பவே திராவிடத்துக்கும் ஆன்மீகத்துக்கும் நடந்த போர் நிறையா இருக்கு, அதை அவர் பேசியிருப்பார். அது அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு தைரியம் வேணும். ரொம்ப காலமாக அந்த மாதிரியாக நடந்த வரலாறுகளை பேச தைரியமான தலைவர்கள் தமிழ்நாட்டில் இல்லாமல் இருந்தாங்க. இன்னும் பேசலாம், அவர் இன்னும் எடுத்து பேச வேண்டியது நிறைய இருக்கு அவரை பற்றிலாம். ஏன்னா முத்துராமலிங்க தேவரை பற்றி பேசுவதற்கு நூறு சதவீதம் தகுதி உள்ளவர் அண்ணாமலை. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியின் ஆன்மீக அரசியலும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருடைய ஃபார்வர்ட் பிளாக்குடைய ஆன்மீக அரசியலும் ஒண்ணு. ஆன்மீக அரசியல் ஆதரிச்சார். மதம் என்பது ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குதுன்னு சொன்னார் முத்துராமலிங்க தேவர். ஸோ அதைத்தான் பிஜேபி கொள்கையா இருக்கிறப்ப அவரை தன்னோட தலைவர், அவர் ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் தலைவர் தான் சொல்லி உரிமையோடு அண்ணாமலை பேசும்போது அந்த சமூக மக்களுடைய ஆதரவு பிஜேபி கிடைத்தது. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களை உற்று நோக்கி கவனிச்சாங்க, என்ன பேசுறாரு இவர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா பேசுறதுக்கு ரொம்ப நாளா ஆட்கள் இல்லை. வேற யாராவது பேசினா ஜாதி ரீதியா பேச, இப்ப டிடிவி தினகரன் ரொம்ப தேவரை முத்துராமலிங்க தேவரை பத்தி புகழ்ந்து பேச முடியாது, வரலாறுல பேச முடியாது, அவங்க ஜாதிக்காரர் அதனால பேசுறாரு. ஓபிஎஸ் பேச முடியாது, அவங்க ஜாதிக்காரர் அதனால பேசுவாருன்னு சொல்லிடுவாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் பேசுறதுக்கு காமனான ஒரு தலைவர், பேசுறதுலயும் அர்த்தம் இருக்கு. அரசியல் தலைவர், ஜாதியை தாண்டி அரசியல் தலைவருங்கிற அந்த பிஜேபி கொள்கை, ஆன்மீகம், சித்தாந்தம் இது போன்ற விஷயங்களில் ஒத்து போனாலும் பகிரங்கமா பேசினார். இது பெரிய வாக்கு வங்கி வைத்திருக்கிற ஒரு சமூகத்துக்கு சந்தோஷமாக இருந்தது. ஏ யாரா நம்ம முத்துராமலிங்கத்துடைய வரலாறு பூரா போல்டா பேசுறாங்க அப்படின்னா அந்த சமூகத்துடைய மக்கள் பிஜேபி பக்கம் திரும்பினாங்க. இது ஒரு காரணம். வாக்கை இழுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது தான் ஆளுமை தலைவர். அவர் என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், பொய்யா சொன்னார், உண்மைத்தானே சொன்னாரு. அப்ப அந்த சமூக வாக்குகளும் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாறுச்சு. அப்ப அந்த ஈர்க்கக்கூடிய சக்தி வந்துருச்சுல. அப்போ ஒரு ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் இருக்கிறது பத்தொன்பது சதவீதம் வரத்தானே செய்யும். கூட்டணி கட்சி மூலமா வந்தாலும் வரணும்ல, கூட்டணி கட்சி மூலமா ஓட்டு போடணும்ல, போட வச்சாரு இல்ல. அப்படிங்கிற பட்சத்துல நடந்து முடிந்த அரசியல் சித்தாந்த தலைவர்களை பற்றி, கொள்கை ரீதியாக உண்மையாக போராடின தலைவர்களை பற்றி தன் கட்சிக்கு உண்டான உரிமையானவர்கள் என்று பேசி முக்கியத்துவம் கொடுத்து அதை ஆதரிக்கிற போது வாக்கு வங்கியாக அந்த கட்சிக்கு மக்கள் ஆதரவை தருகிறார்கள். அங்கே ஆளுமையான தலைவராக மாற்றப்படுகிறார். அப்படி ஆளுமையாக தலைவராக பாரதிய ஜனதா கட்சியில் தமிழ்நாட்டில் உருவெடுத்தவர் தான் அண்ணாமலை. மக்கள் பல்சு தெரியணும், எந்த பிரச்சனையை பேசினா நமக்கு ஆதரவு வரும், எந்த கட்சியை கூட்டணி சேர்த்தா ஆதரவு வரும், இதெல்லாம் தெரியணும். அது அண்ணாமலை அவரிடம் இருந்தது. மக்களை கவரக்கூடிய ஒரு ஈர்ப்பு சக்தி இருந்தது. இதுவும் ஒரு காரணம். அதே மாதிரி பயப்படவே இல்லை. ஊழல் லஞ்சத்தை பற்றி இப்போ அதிமுக திமுக ரெண்டு பேரும் மாறி மாறி குற்றம் சாட்டிகிட்டே போறாங்க ரொம்ப காலமா. தைரியமா பேசணும்ல, அது ஒரு மாற்று தலைவர் இல்லாம இருந்தது. இப்ப அதிமுக காரங்க பேசுனாங்கன்னா திமுக காரங்க என்ன சொல்லுவாங்க, ஏன் நீங்க செய்யலையா அப்படிம்பாங்க. திமுக காரங்களை பத்தி அதிமுக காரங்க பேசுனா நீ ஏன் நீங்க செய்யலன்னு மாறி மாறி சொல்லுவாங்க. ஒரு பிஜேபி தலைவர் ஃப்ரெஷ்ஷா வந்த ஒரு இளைஞர் டக்குன்னு இந்த மாதிரி போல்டா இப்படிலாம் இருக்குன்னு அந்த சட்ட திட்ட நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு இவ்வளவு இங்கே நடக்குது இங்கே பிரச்சனை நடக்குதுன்னு பேசும்போது அதுவும் இளைஞர்களால் அண்ணாமலை அவர்களை கவனிக்க வைத்தது. அங்கேயும் மீடியாக்களை சந்திப்பதிலும் அவர் ஒரு ஆளுமையான தலைவராக ப்ரூவ் பண்ணார். அதே நேரம் தான் நடைப்பயணம் நம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு பண்ணார் இல்லையா, அந்த நடைப்பயணம் மிகப்பெரிய அளவில் சக்சஸ் ஆச்சு. அது அது டோட்டலாக ஒரு பத்து நாள் ஒரு வாரம் மீடியாக்களை ரொம்ப நாள் விட்டு விட்டு பண்ணாங்க. மீடியாக்களையும் பொதுமக்களையும் கவனிக்க வைத்தது. நீங்கள் ஆயிரம் தான் அவர் மேலே விமர்சனம் பண்ணாலும் படித்தவர் யார், படித்த பையன் நல்லா பேசுகிறாப்புல, இந்த இந்த சிந்தனை மக்களுக்கு இருக்கு. முன்னாடி மாதிரிலாம் இப்போ மக்கள் ஏமாற மாட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட மக்களை வாக்கு வங்கியாக மாற்றணும் அப்படிங்கிறப்ப அதை நாசுக்காக கையாண்டு எந்த பிரச்சனையில கொண்டு போய் சேர்த்தோம்னா மக்கள் நமக்கு வாக்கு அளிப்பாங்க, வாக்கா மாறுங்கிறத நிரூபித்தவர் அண்ணாமலை. ஸோ அந்த இடத்திலும் அவர் வந்து வெற்றி பெற்றார். இன்னொன்று, தமிழ்நாட்டு அரசியலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்ன மாதிரி திமுகவுடைய ஃபங்க்ஷனில் சொல்லியிருப்பார், எல்லாமே பழைய ஸ்டூடெண்ட் அப்படின்ன மாதிரி தமிழ்நாட்டு அரசியலில் இந்த பழைய அரசியல்வாதிகள் எல்லாம் புறந்தள்ளிட்டு புது இளைஞர்கள் வந்தாங்கன்னா நல்லா இருக்கும்னு எதிர்பார்த்த காலத்தில் அண்ணாமலை போன்ற இளைஞர்கள் வந்து அதை ஆக்கப்பூர்வமான பிரச்சனைகளை பேசி தைரியமாக பேசுனது இளைஞர்களுக்கும் பிடித்து விட்டது. ஸோ அப்போது அதுவும் அவருக்கு ஒரு சாதகமாக இருந்தது. அதே நேரம் என்னதான் தமிழ்நாட்டு தலைவராக அவர் செயல்பட்டாலும் மத்தியில் இருக்கக்கூடிய தலைவர் சுதந்திரம் கொடுக்கணும், அப்போ தான் அதை சிறப்பாக செயல்பட முடியும். சுதந்திரம் எதுக்கு சும்மா எப்படி கொடுப்பாங்க?
கரெக்டான பார்வையில் பேசுறாரு, கரெக்டாக தான் போறாரு, மக்கள் ஆதரவு பெருகினா தான் மத்தியில் வந்து அந்த சுதந்திரத்தை கொடுப்பாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு அந்த சுதந்திரத்தையும் கொடுத்துட்டாங்க. ஏன்னா தெரியுது ஆக்கப்பூர்வமாக கட்சியை கொண்டு போறாரு, தமிழ்நாட்டில் வாக்கு வங்கி உயருது அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சிச்சு, சாரி மூத்த தலைவர்களுக்கும் தெரிந்து விட்டது, பாரதிய ஜனதா கட்சியோட மூத்த. ஸோ அதனால அவங்க சுதந்திரம் கொடுத்து இந்த மூணு மாதம் படிக்க போனார் இல்லையா, அப்போ கூட அவர் தான் தலைவர்னு சொல்லி வேற ஒரு ஐயா H Raja மட்டும் அவர்களை மட்டும் அவருக்கு பதிலாக சில நிர்வாகம் அந்த கட்சியை ரன் பண்ணுறதுக்கான என்ன பேசணும் வைக்கிறத அவர்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு மறுபடியும் அவர் தான் தலைவராக நீடிச்சு. அந்த அளவுக்கு தலைமை இடத்தில் ஒரு கான்ஃபிடண்டான ஒரு தலைவராக பேர் வாங்கினதுனால இப்படி பலதரப்பட்ட விஷயங்கள்ல அவர் வந்து ஆளுமை தலைவராக நிரூபிச்சிட்டார். அண்ணாவை திட்டினதுல இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை முதலமைச்சராக நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொன்னது வரைக்கும் அதுக்கு ஒரு ஹோல்டு வேணுமா, கூட்டணி தான் இருக்காங்க, இருந்தாங்கன்னா உங்களை முதலமைச்சராக இருக்கா நான் வந்திருக்கேன் அப்படின்னு பேசுகிற அந்த தில்லு இருக்குல்ல, அதுவும் ஒரு சாதுரியமான அரசியல் தான். போல்டா பேசினாரு. அப்போ ஏற்கனவே அதிமுகவோட கூட்டணி வச்சு வெற்றி பெற முடியல, அதுக்கு நம்மளே நம்ம தலைமையிலேயே கூட்டணி வச்சு வெற்றி பெற்றலாமே அப்படிங்கிற அந்த அரசியல் சாதுரியமும் திரு அண்ணாமலை அவரிடம் இருந்தது. ஸோ இப்படிப்பட்ட பல அதே மாதிரி கட்சி நிர்வாகிகளிலும் அவர் நடந்து கொள்வது, மூத்த தலைவர்களை மதிக்கிறார். ராதாகிருஷ்ணன் ஐயா, H Raja அவர்கள். அதே போன்று இப்போ தமிழிசை அம்மாவுக்கும் இவருக்கு ஒரு சின்ன மோதல் அப்படின்னு சொன்ன உடனே அது நிஜமா போய் குடலை கிளப்பினாங்களோ நேராக அவரை போய் சந்திச்சு அடுத்த நிமிஷமே அது மீடியாவில் சந்திச்சாரு மரியாதை நிமித்தமா அப்படின்னு தகவலாம் இடையில வந்தது. இப்படி அந்த மூத்த தலைவர்களை மதிச்சு போகிறதுலையும் அவர் வெற்றி பெற்றிருக்கார். அதே மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்களை இப்போ ஒரு Anmbumani ramadas அவர்கள்ட்ட அவர் அணுகிற விதம், அந்த பகுதியில் அவர் பிரச்சாரம் பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளருக்கு பிரச்சாரம் செய்த விதம், டிடிவி தினகரன் அவர் அணுகிற விதம், அவர் தொ தொகுதியில் தேனி பகுதியில் அவர் பிரச்சாரம் செய்த விதம், ஐயா ஓபிஎஸ் அவர்களை அணுகிற விதம், அவர் ராமநாதபுரத்தில் அவர் ஆதரித்து அவர் பேசின விதம், அப்போ ஒரு தமிழ்நாட்டில் உள்ள அந்தந்த பகுதி மக்களுடைய உணர்வுகள் பல்சு அண்ணாமலை அவர்களுக்கு தெரிகிறது, அந்தந்த தலைவருடைய பல்சும் அவருக்கு தெரிகிறது. ஸோ எல்லா விஷயத்திலையுமே அவர் ஒரு ஆளுமை தலைவராக இன்னைக்கு நிரூபிச்சிட்டாரு. இதுவரைக்கும் ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தலைவராக நிரூபிச்சிட்டாரு. அந்த வகையில் தமிழ்நாட்டு அரசியலில் போக போக இன்னும் ஒரு மக்களுக்கு பிடித்தமான தலைவர்கள் வருவாங்க, ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் போகும்னு நம்பலாம் அண்ணாமலை போன்றவர்கள் வர்றதுனால. அடுத்து விஜய் வர்றாரு. விஜய் அவர்களும் அவர் இப்போதான் வந்திருக்காரு, எப்படி அவர் அரசியல் பண்றாரு அப்படின்னு போக போகத்தான் தெரியும். பட் நல்ல மனிதர், மக்களுக்கு நல்லது செய்யத்தான் வருவார். எப்படி பண்றாருன்னு பார்ப்போம். அண்ணாமலை போன்று போல்டா பேசணும் பேசினார்ல அண்ணா வந்து முத்துராமலிங்க தேவர் இப்படி பேசினாருன்னு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்குவா, நாங்களாம் அரசியலுக்கு இந்த போ ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு அடிக்கிறதுக்குள்ள அரசியல் அது எடுபடும் தமிழ்நாட்டு அரசியலில். சீமான் ஏன் இவ்வளவு தூரம் எயிட்டு சதவீதம் வாக்கு வாங்கினாரு? ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, நேருக்கு நேராக பேசுவார், தைரியமாக பேசுவார். அந்த தைரியம் தான் தலைவனாக உருவாக்குனது. அதில் அண்ணாமலை ஜெயிச்சிட்டார். விஜய் அவர்களும் அந்த போல்ட்னஸ் கொஞ்சம் கொஞ்சம் அறிக்கையில் வருது. நேரடியாக ரெண்டு தடவை பேசியிருக்காரு, மாநாட்டிலையும் பேசியிருக்காரு. அடுத்த முறை ரெண்டாவது அந்த புத்தக வெளியீட்டு விழா, அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழா போல்டாகவே பேசினார். அவர் குறிப்பாக விடுதலை சிறுத்தை தலைவர் திருமாவளவன் அவர்களை பேரை சொல்லி கூட்டணி நெருக்கடியாந்து ஓப்பனாகவே கேள்வி வேற கேட்டார். ஸோ அவருக்கும் கொஞ்சம் வருது. பட் போக போகத்தான் தெரியும். ஏனென்றால் அவர் அண்ணாமலை, உதயநிதி, டிடிவி தினகரன், Anmbumani ramadas போன்றவருடைய அரசியல் போக்கு தமிழ்நாட்டில் சூழலை மாற்றக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அந்த வகையில் தமிழ்நாட்டு அரசியலும் ஒரு ஆளுமை மிக்க தலைவராக தன்னை நிரூபித்தவர் தான் அண்ணாமலை என்பதில் மாற்று கருத்து இல்லை. மீண்டும் ஒரு அரசியல் தகவலை உண்மையாக நேர்மையாக அரசியல் படித்தவனா நான் பதிவிடுறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.